Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பி எஸ் ஜி கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக பி எஸ் ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது கூடைப்பந்து போட்டிகள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. இப்போட்டிகள் பி எஸ் ஜி இன்ஜினியரிங் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறுகின்றது. இது குறித்து பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் திரு L Gopalakrishnan, P S G sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் பி எஸ் ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் திரு பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இவ்வாண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்களுக்கான பி எஸ் ஜி கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி இன்ஜினியரிங் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெற உள்ளது.
பிஎஸ்ஜி கோப்பைக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டி ஐம்பத்தொம்போது ஆண்டுகளாக ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாண்டுக்கான ஐம்பத்தொன்பதாவது விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகின்றது. போட்டிகள் வந்து அகில இந்திய போட்டிகள் பிஎஸ்ஜி டெக் இன்டோர் விளையாட்டு மைதானத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிகளிலே இந்தியாவினுடைய சிறந்த எட்டு அணிகள் Indian Bank Chennai, Indian Air Force New Delhi, Bank of Baroda Bengaluru மற்றும் கோவையை சேர்ந்த ராஜலட்சுமி மில்ஸ் அலுமினிய அணியும், Indian Army, Indian Overseas, Indian Navy மற்றும் கேயூசிபி அணிகள் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. முதல்.